அருணாச்சலேஸ்வரர் ஆட்சி செய்யக்கூடிய திருவண்ணாமலை மாவட்டத்திலே, திருமாமுடீஸ்வரர் ஆட்சி செய்யக்கூடிய கலசப்பாக்க வட்டத்திலே, பிரம்மராம்பிகை சமேத மல்லிகார்ஜுன சுவாமி ஆட்சி செய்யக்கூடிய பர்வதமலையுடைய அடிவாரத்தில் அமைந்துள்ள கடலாடி கிராமத்திலே செட்டியார் வகையராக்களுடைய குலதெய்வமாக விளங்கக்கூடிய முனீஸ்வரனுக்கு இன்றைய தினம் இன்னும் சில மணி துளிகளில் குடமுழுக்கு நடைபெற இருக்கின்றது. ஆயிரம் திரும திருமணங்களை பார்ப்பதும் ஒன்று, ஒரு கும்பாபிஷேகத்தை பார்ப்பதும் ஒன்று. காசி, கங்கை, ராமேஸ்வரம், கயா என்று ஆயிரம் முறை செல்வதும் ஒன்று, ஒரு முறை அப்பா அம்மா காலில் விழுந்து வணங்குவதும் ஒன்று. உலகத்திலேயே சிறந்த வழிபாடு குலதெய்வ வழிபாடு. நம்முடைய முன்னோர்கள் அப்பா அம்மா, பாட்டன் பாட்டி, பூட்டன் பூட்டி, சேடன் சேடி, பரன் பறை என்று சொல்லக்கூடிய ஏழு தலைமுறை எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு ஒற்றுமையாகும். அப்படி பல நூறு ஆண்டுகள் நம்முடைய மூதாதையர்கள் வணங்கிய தெய்வம் முனீஸ்வரன். எல்லா மக்களுக்கும், பையங்களுக்கு முத்தாளம்மன், சிலருக்கு பொன்னியம்மன், சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பச்சையம்மன், கல்லாடை பச்சையம்மன், மாதிமங்கலம் பச்சையம்மன், அவருக்கு தஞ்சியம்மன் சொல்றாரு. இப்படி குலதெய்வம் நல்லா புரிஞ்சுங்க. நீங்க எந்த தெய்வத்தை கும்பிட்றீங்களோ இல்லையோ, மாதத்துக்கு ஒரு முறை குலதெய்வத்துக்கு நீங்க அட்டண்டன்ஸ் போடணும். அதனால இந்த செட்டியார் வகையறாக்கள் எல்லாரும் சேர்ந்து, அங்காளிகள் பங்காளிகள் எல்லாம் சேர்ந்து குலதெய்வமான முனீஸ்வரனுக்கு இங்கே ஆலயம் அமைத்து அவர் பார்க்கறதுக்கு ருத்ரமா இருப்பார். ஆனால் சங்கடங்களை நிகிரகம் பண்ணக்கூடியவர். அனுக்கிரகம் நிகிரகம் சொல்லுவாங்க வடமொழியிலே. நம்முடைய கிருபாகர சிவாச்சாரியார் கடலாடி மற்றும் கலசபாக்கம் போலூரை சார்ந்த சிவாச்சாரியார்கள் அவரை சேக்கிழார் சொல்வார், முப்போதும் திருமேனி தீண்டுவார்தம் அடியார்க்கும் அடியேன். என்ன, மூன்று வேளையும் இறைவனை தொட்டு பூஜை செய்யக்கூடிய பாக்கியம் அவங்களுக்கு உண்டு. நமக்கு ஏன் அந்த யோக்கியதை இல்லைன்னு கேட்கப்படாது. நீங்க வேண்டிக்கணும், அடுத்த பிறவிலையாவது உன்னை தொட்டு பூஜை பண்ணணும். எல்லாம் அல்ல பிரம்மராம்பிகை சமேத மல்லிகார்ஜுன சுவாமி மேலிருந்து நம்மளை எல்லாம் பார்த்துட்டு இருக்கார். உலகத்துக்கு ஒரு சக்தி, ஒரு சிவன், அவன்தான் பல்வேறு வடிவங்களாக மாரியம்மனாக, காளியம்மனாக, செல்லியம்மனாக, தஞ்சியம்மனாக, முத்தாளம்மனாக இப்படி அம்மன். அதே போல சிவபெருமான். குலதெய்வன்றது நம்மை காக்க வந்த கடவுள். நம்ம முன்னோர்ல ஒருத்தர் முனிவன். முனி அப்படின்னா கோபத்தை முனிந்தவன். கோபப்படக்கூடாது. கோபப்படாம இருந்தீங்கன்னா நீ முனிவன் ஆயிடுவ.
ஒரு முறை சாப்பிட்டா யோகி. நம்மளால முடியுமாம்மா? முடியாது. ஏன்னா நம்ம ஆறு வேளை சாப்பிட்றோம். ஒருத்தன் ஒரு வேளை சாப்பிட்டான்னா அவன் யோகி, ரெண்டு வேளை சாப்பிட்டா அவன் போகி, இல்லறத்தான் குடும்பஸ்தன். மூணு வேளை சாப்பிட்டா அவன் ரோகி, நோயாளி. நம்ம ஒரு நாளைக்கு ஆறு வேளை சாப்பிட்றோம், நம்ம வயிற்றுக்கு துரோகம் பண்றோம். அதனால நம்ம எல்லாம் துரோகி. எல்லாம் கடலாடியை சுற்றி உள்ள கிராமத்திலிருந்து எல்லாம் வந்திருக்கிறீங்க. இங்கே இந்த காட்சியை பார்க்கின்ற உங்கள் எல்லாருடைய குடும்பத்திலையும் சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு அமையும். என்ன ஒண்ணுன்னா, முதல்ல நீங்க எல்லாருக்கும் ஒரு குலதெய்வம் இருக்கு. இப்ப என்னுடைய நண்பர் பன்னீர்செல்வம், பச்சையப்பாஸ் காலேஜ் ப்ரொஃபஸர், நான் காஞ்சிபுரத்தில் ஒரு கல்லூரி பிரின்சிபல். நீங்க வந்து பேசி அவனை எங்கள் ஆலயத்துக்கு அன்பு கட்டளையிட்டார். சாலூர் பெருமக்களை, நான் வேற ஊர் ஒன்றும் இல்லை, சிறுவள்ளூர் தான் நான். நான் அங்கே இருக்கிறேன். உங்களை எல்லாரும் பாதம் பணிஞ்சு கேட்டுக்கிறேன். உங்கள் குலதெய்வத்தை வணங்கி குழந்தைகளை நல்லா படிக்க வைங்க. சொத்தை வித்தாவது கொஞ்சம் படிக்க வைங்க. அதனால தானே பன்னீர்செல்வம் பச்சையப்பாஸ்ல இருக்கிறாரு. அர்த்தம் புரியுதா உங்களுக்கு? அது சொத்து சுகம் இருக்கட்டும், ஆயிரம் கோடி சேர்த்து வைங்க பிள்ளைங்களுக்கு, இல்லைன்னு சொல்ல, கொஞ்சம் படிப்பு வாசனை ஊட்டுங்க. அறிவு வந்தா ஞானம் வரும். அறிவு வேற, ஞானம் வேற. ஞான சம்பந்தர் மூணு வயசுல ஞானப்பால் குடிச்சிட்டு, டேய் எந்த சூத்திரால் பால் கொடுத்தான்னு அடிக்கிறார் அவங்க அப்பா. தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன். மூணு வயசு குழந்தை பாடினார், பதினாறாயிரம் பாட்டு பாடினார். வள்ளலார் அஞ்சு வயசுல அஞ்சு மாச குழந்தையா இருக்கும் பொழுது சிதம்பரம் நடராஜரை பார்த்துட்டார். அழகா சொன்னார், வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ. உண்மையா வேண்டணும். நாம என்ன பண்றோம்? எனக்கு புள்ள நல்லா இருக்கணும், பொண்டாட்டி நல்லா இருக்கணும், சொத்து நல்லா இருக்கணும், இன்னும் பத்து ஏக்கரா பக்கத்துல வாங்கணும், இந்த நாலு அடுக்கு கட்டணும், அதெல்லாம் வேண்டப்படாது. நமக்கு தெரியாது அவனுக்கு, ஆண்டவனுக்கு நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்றது. அதனால்தான் உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது என்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, நீ வருவதை எதிர்கொள்ளடா. குலதெய்வத்தை தயவு செய்து மாதம் ஒரு, இங்க எல்லாம் வந்திருக்கீங்க குலதெய்வத்தை கும்பிடுறவங்க, மற்ற குலதெய்வத்துக்காரர் வந்திருக்கீங்க, எல்லாரும் ஆடி மாசம் மட்டும் வருஷத்துக்கு ஒரு முறை போய் பொங்கல் வைக்கிறீங்க, உண்மைதானே? இது ரொம்ப தப்பு. அதனால மாதம் ஒரு முறை குறைந்தபட்சம், வசதி இருந்தா வாரம் ஒரு முறை, இல்லைன்னா மாதம் ஒரு முறை போயிட்டு நிச்சயமா நெய் விளக்கு போடணும். அங்க ஒரு ஒரு முழம் பூ சூட்டி வெத்தலை பாக்கு தேங்காய் வச்சு படைச்சு எல்லாரும் எங்க குடும்பத்தை சேர்ந்த எங்க இனத்தை சேர்ந்த எல்லாரும் நல்லா இருக்கணும். யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம். நான் பல வெளிநாடுகளுக்கு போயிருக்கிறேன், எல்லா இடத்துலையும் சொல்றது உண்டு, நமக்கு மேலே ஒருவனடா, அவன் நாளும் தெரிந்த தலைவனடா, தினம் நாடகம் நடத்தும் கலைஞரடா. இப்ப என்ன பண்றாரு முனீஸ்வரரு? கோயில் கட்டி எல்லாம் கும்பாபிஷேகம் பண்ணுங்கடா அப்படின்னு அந்த இனத்துக்கு கட்டளையிட்டு எல்லாரும் குட்டி குழந்தை மனைவி மக்களோட வந்திருக்கிறீங்க. இந்த நாள் ஒரு பொன்னாள். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஆயிரம் கும்பாபிஷேகத்தை பார்ப்பதும் ஒன்று, ஆயிரம் கல்யாணத்தை பார்க்கறது ஒண்ணு, ஒரு கும்பாபிஷேகத்தை பார்க்கறது உண்டு. அதே போல ஒண்ணு சொல்றேன், ஆயிரம் ஆசிரியர் is equal to ஒரு குரு. ஆயிரம் குரு, குரு வேற ஆசிரியர் வேற, இப்ப வேற நேரம் சொல்ல விளக்கம் சொல்ல முடியாது. ஆயிரம் குரு is equal to ஒரு தந்தை. நிறைய தந்தைமார்கள் வந்திருக்கீங்க. ஆயிரம் தந்தை is equal to ஒரு தாய். அப்ப எவ்வளவு உயர்ந்தவங்க நீங்கெல்லாம், சக்தியின் வடிவங்கள் நீங்கெல்லாம், சக்தியின் வடிவங்கள். நீங்க தான் எங்களுக்கெல்லாம் புத்தியை கொடுக்குறீங்க. எங்க அம்மா அப்பா போட்ட பிச்சை தான் நான் இங்க பேசுறேன். நான் கல்லூரியில் பிரின்சிபாலா இருக்கலாம். இன்னைக்கு சொல்ற வந்திருக்கிற இளைஞர்களை மனமாற கேட்டுக்கிறேன். வெளியே வேலைக்கு போகும்போது இங்க கட்டண வேலையோ கல்லூரி வேலையோ இல்லை ஐஏஎஸ்ஓ ஐபிஎஸ்ஓ சிஎம்ஓ பிஎம்ஓ அப்பா அம்மா காலை தொட்டு வணங்கிட்டு போவீங்க, சத்தியமா நல்லா இருப்பீங்க. நல்லா தெரிஞ்சுங்க, அப்பா அம்மாவை அடிக்கிறவனுக்கு கை கால் போகும். இன்னைக்கு சொல்றேன், எச்சரிக்கிறேன். ஒருவேளை தவறு செய்திருந்தா மன்னிப்பு கேட்டுங்க. அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை. ஆசைப்பட்டா எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம். அம்மா அதெல்லாம் சினிமா பாட்டுலாம் தெரியும் உங்களுக்கு, சாமி பாட்டு தான் தெரியாது உங்களுக்கு இல்லையா? இருக்கட்டும். இப்ப சிவாச்சாரியார்கள் மந்திரங்களை எல்லாம் சுக்லாம்பரம் விஷ்ணம் சசீவர்ணம் சதுர்புஜம் பிரசன்யவதனம் ஜாயே சர்வவிக்னோப சாந்தையே என்று சொல்லி ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோதந்தி பிரசோதயாத்துன்னு மந்திர ஒலி, இது மந்திர மொழி. அந்த மந்திர மொழியினாலே இன்றைக்கு முனீஸ்வரனுக்கு முனீஸ்வரனுக்குடைய காயத்ரி எல்லாம் சொல்லி ரொம்ப அற்புதமாக சிவாச்சாரிய பெருமக்கள் அவர்கள் இங்கே இந்த பூரணாகதி எல்லாம் பண்ணி இப்பொழுது கும்பாபிஷேகம் நடக்க இருக்கிறது. நமக்கு ரெண்டு குளியல், ஒன்று புறக்குளியல், இன்னொன்று அகக்குளியல். தினந்தோறும் காலையில குளிக்கிறோம், சில பேர் வேலை செய்து வந்து மாலையில குளிக்கிறோம். அந்த குளியல் குளிக்காம இருக்கலாம், ஆனால் அகக்குளியல் செய்யணும். புற வழிபாடு, இன்னொன்னு அக வழிபாடு. புற வழிபாடு என்னன்னா இந்த கோயில் குளம் மலை சுற்றுவது, மலை ஏறுவது, இறங்குவது, திருப்பதி போறது. திருப்பதி போனா என்ன கிடைக்கும்? லட்டு கிடைக்கும். எல்லாரும் எதிர்பார்த்து தான் போகிறோம். இன்னைக்கு சொல்றேன், எந்த எதிர்பார்ப்பையும் ஆண்டவனிடம் வைக்காதீர்கள். நீ என்ன நினைக்கிறேன்னு அவனுக்கு தெரியாதா முனீஸ்வரனுக்கு? அப்புறம் ஏன் வேஷம் போடுறோம்? மாணிக்க வாசகர் சொல்றார், நாடகத்தால் உன் அடியார் போல் நடித்து வீடகத்தே புகுந்திடுவான் மிகப்பெரிதே விரைகின்றேன். நாடகத்துல மட்டும்தான் நடிக்கணும் ஏழுமலையா, நாடகத்துல மட்டும்தான் நடிக்கணும், வாழ்க்கையில் நடிக்க கூடாது. நடிச்சோம்னா உலகத்துக்கே பெரிய நடிகன் யார் தெரியுமா? அவன் தான் சிதம்பரம் நடராஜன். அவன் தான் உலகத்தின் ஃபர்ஸ்ட் டான்சர். மானாட மழுவாட மணியாட ஒளியாட மங்கை சிவகாமியாட கோணாட வானுலக கூட்டம் எல்லாம் ஆட குஞ்சர முகத்தனாட தண்டை புலி உடையாட குழந்தை முருகேசனோடு இந்திராதி முனியட்ட பாலகருமாட நரைதும்பை அருகாட நந்தி வாகனமாட, அதான் பிரதோஷம், நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட உனை பாட எனை நாடி இதுவேளை விருதோடு ஆடி வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே பிரம்மராமிகை சமேத மல்லிகார்ஜுன ஈசனே இணையாளும் நடராஜனே என்று நடராஜ பத்திர சொல்வாங்க.
தயவு செய்து பெண்கள் நைட்ல படுக்கும் பொழுது முதல்ல குலதெய்வத்தை நினைக்கணும், அப்பா அம்மாவை வணங்கணும், மாமனார் மாமியாரை வணங்கணும். அதை விட ரொம்ப முக்கியம் நல்லா தெரிஞ்ச கணவனை வணங்கணும். எத்தனை பேர் கணவன் காலை தொட்டு வணங்குறீங்க காலைல எழுந்து? எல்லாம் ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பார்க்குறீங்க. நீங்க யாரும் யாருமே இல்லைன்ட்டாங்க அந்த அம்மா. நாளை முதல் இன்னைக்கு கும்பாபிஷேகத்துக்கு வந்தது சிறப்பு இல்லை, அதை விட சிறப்பு நாளை முதல் காலையிலே நெல் காமாட்சி அம்மன் விளக்கு ஏத்தாம பூஜை செய்யாம வழிபாடு செய்யக்கூடாது, இது பண்ணக்கூடாது. ஒரு புடி காக்கைக்கு கொஞ்சம் சர்க்கரையோ கற்கண்டோ எறும்புக்கு போட்டுட்டு அப்புறம் மாமனாரை மாமியாரை கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் கணவனாரை கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் எல்லாம் செய்யணும். நைட்டு படுக்கும் பொழுது நிச்சயமா இந்த வழிபாடெல்லாம் செய்யணும். இதெல்லாம் செய்தா உங்களுக்கு அத்தனை சுபிட்சங்களும் நடக்கும். மாதத்துக்கு ஒரு முறை தயவு செய்து கணவனை இட்டுக்குன்னு குலதெய்வத்துக்கு போயிட்டு வாங்க, இல்லை உங்க பையனை அனுப்புங்க. அதனாலே அந்த குலதெய்வத்துக்கு அழகாக ஏரி கரையிலே குளிர்ந்த பக்கத்துல கொஞ்சம் மரம் செடி கொடியெல்லாம் வைக்கணும் பன்னீர்செல்வம் சார். என்ன இந்த மாதிரி விழா நடக்கும்போது மக்கள் வரும்போது என்ன பண்ணுவாங்க, கொஞ்ச நேரம் தாங்குவாங்க, அப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஒதுங்குவாங்க. ஆனா ஒண்ணு சொல்றேன், தெய்வத்தை வணங்க நேர காலெல்லாம் கிடையாது. உங்க குலதெய்வத்தை நீங்கள் எப்பொழுதும் வணங்குங்கள். முனீஸ்வரன் என்பது காவல் தெய்வம். மறுபடியும் சொல்றேன், நம்மை காக்க வந்த காவல் தெய்வம். எல்லா இனத்துக்கும் எல்லா ஜாதியினருக்கும் எல்லாருக்கும் ஒரு குலதெய்வம் இருக்கிறது. ஆனால் சிறு தெய்வ வழிபாட்டில் நிறைய பேர் பலியிடுகிறார்கள், அதை கூடாது என்று வள்ளலார் சொல்கிறார். இந்த ஆடு கோழி பன்னின்னு வெட்டுவாங்க, அதை செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையா நீங்க அகத்தில் வழிபாடு, முகத்தில் கண் கொண்டு காண்கின்ற மூடர்கால் அகத்தில் கண் கொண்டு காண்பதே ஆனந்தம். தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றார். தன்னை அறியும் அறிவை அறிந்தபின் தன்னையே அர்ச்சிக்க தான் இருந்தாரே. நான் இப்படி சொல்றேன், எல்லாருக்குள்ளேயும் ஜோதி இருக்கு, எல்லாருக்குள்ளேயும் முனீஸ்வரர் இருக்காரு, எல்லாருக்குள்ளேயும் அம்பாள் இருக்கா. அது ஒரு ஜோதியாக இருக்கிறது. அதை நீங்க கண்டுபிடிக்கணும். அதுக்கு தான் புற வழிபாடு. புற வழிபாடு செய்ய செய்ய அக வழிபாடு உயர்வாக மாறும். அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராப்தி, பிரகாமியம், ஈசத்துவம், வசித்துவம் என்று சொல்லக்கூடிய அட்டமா சித்திகளை பெறலாம். தயவு செய்து சொல்றேன், குலதெய்வத்தை வணங்கும் போது என்ன பலன் கிடைக்குது அதையும் சொல்லிடுறேன். ஏன்னா பலனை தேடி தானே வர்றோம், சொல்லிடுறோம். நம்ம தாத்தா பாட்டி, அவங்க அப்பா அம்மா, அவங்க அப்பா அம்மா, எத்தனை ஏழு ஏழு பரம்பரைக்கு மறைஞ்சாங்களே மூதாதையர்கள், அவங்களுடைய ஆன்மா குலதெய்வத்தினுடைய திருமேனி மீது எப்பொழுதும் இருக்கும். நாம போய் அங்க அபிஷேகம் பண்ணி வணங்கும் பொழுது அவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அதனால்தான் உலகத்திலேயே சிறந்த வழிபாடு குல வழிபாடு, குலதெய்வம். பாருங்களேன், ஆடி மாசம் நீப்பத்துறையில ஆடி பதினெட்டுக்கு நம்ம வாழைப்பந்தல் பச்சையம்மனுக்கு, பச்சையம்மன் வேற இல்லை, காஞ்சிபுரத்தில் இருந்த காமாட்சி, அங்க செய்யாறு உருவாக்குனது யாரு? இந்த செய்யாற முருகப்பெருமான். சே யாரு முருகப்பெருமான் உருவாக்க. அதை விட ஒரு பெரிய சிறப்பு செய்தி, நீங்கெல்லாம் இங்க எங்க இருக்கிறீங்க தெரியுமா? அது என்ன இடம் தெரியுமா? உலகமே தேவர்களே வந்து வழிபாடு செய்யக்கூடிய பருவதமலை. இங்கே சஞ்சீவி இருக்கிறது, சஞ்சீவி குச்சி. சஞ்சீவினா தெரியுமா? அது அது பெரிய மருந்து, பெரிய மூலிகை. அது இருந்தா அண்ட சராசரங்களுடைய விளக்கமும் நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட மலை பிரம்மராமிய சமேத மல்லிகார்ஜுன சுவாமி. எல்லாரும் போயிருப்பீங்க, மறந்துடாதீங்க. இரவுல பன்னெண்டு மணிக்கு தேவர்கள் வந்து வழிபாடு செய்கிறார்கள். பரிசுத்தமா பொய் சொல்லாம அசைவம் சாப்பிடாம இருந்தா அங்க பஜனை பாடுற சத்தம் கேக்குது. கொண்டான் அடிக்கின்றார் தில்லை கோவிலை கண்டு தாவி தாவி கும்மி அடிக்கின்றார். இரு கண்களிலும் நீர் பெருக பெருக இறங்கி நின் மனம் உருக உருக அம்பலநாதன் வருக வருக அருமை சிவகதி தருக தருக கொண்டான் அடிக்கின்றார். வழிபாடுன்னா என்ன? தோபகரணம் போறது, மலையை சுத்துறது, மலை ஏறது இல்லை. இறைவனை வணங்கும் பொழுது அல்லது தண்ணி ஊத்தும் பொழுது என்ன பண்ணும்? கண்ணுல இருந்து தண்ணி வரணும். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது. நான்கு வேதம் ஓதுறாங்களே, இந்த வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நான் அறி இச்சையும், நமச்சிவாயவே நான் நவின்று ஏத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. என்ன வேணும் ஆண்டவங்கிட்ட? ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும். ஐயா கவனமாக கேளுங்க. காலையில நீங்க அடுப்பை பத்த வச்சாலும், டிராக்டர் ஓட்டினாலும், எந்த வேலைக்கு போனாலும் முனீஸ்வரா முத்தாலம்மா, எங்க குலதெய்வம் முத்தாளம்ம அல்லியாலம்மங்க சொல்லி நீங்கள் எந்த வேலையானாலும் இறைவனை சொல்லி ஆரம்பிக்கணும். ஒரு உழவன் நான் இவன் நாரதங்கிட்ட ஒரு எண்ணெய் கிண்ணத்துல சுவாமி எண்ணெய் போட்டு கொடுத்துட்டார். டேய், இதை சிந்தாம கொண்டு வா, உலகத்தை சுத்தி வா, கொண்டு வந்த என்னை எத்தனை முறைடா நினைச்சேன்னார் பகவான். சும்மா இருங்க சாமி, நீங்க தான் கண்ண கிண்ணத்தை நிறைய எண்ணெய் ஊத்தி குத்திட்டீங்களா காட்டியும் ஒரு துணி கூட சிந்தக்கூடாதுன்னு சொன்னீங்க. நான் ரொம்ப பத்திரமா கவனமா எடுத்துட்டு வந்தேன். இங்க வாடா. நேரா கல்லாடி கிட்டு வந்தார் ஒரு விவசாயி. விடியால நாலு மணிக்கு கலப்பையை தூக்கி வைக்கிறான் தோல்ல. நாராயணா. நேரா நிலத்துக்கு வந்தான், ஏற போட்டான் நாராயணா. பொண்டாடி கஞ்சி கொண்டாந்தா, கை கழுவிட்டு நாராயணான்னு சாப்பிட்டான். மறுபடியும் நாராயணன் ஓட்டுறான். நைட்டு வந்து படுக்கும்போது நாராயணா. டேய் பாத்தியடா, ஒரு நாளைக்கு அவன் எத்தனை வேலை செய்தான், ஆனா எத்தனை முறை என்ன நாராயணா நாராயணா. நாராயணம் என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம் தேவாமிர்தம் நாராயணம். சொல்லுங்க, முருகான்னு சொல்லு. முருகு முருகு என நீ உருகு. நான் திருப்புகழ்ல பிஹெச்டி பண்ணவன். திருக்குறள்ல ஆயிரம் பேர் பண்ணியிருக்காங்க, திருப்புகழ்ல பத்து பேர் பண்ணியிருக்காங்க. அதில் நானும் ஒருத்தன். எங்க பூண்டி மகான் போட்ட பிச்சை. இவர் முருகப்பெருமான் முன்னூத்தி ஐம்பது வருஷம் வாழ்ந்தவர். எல்லாருக்கும் தெரியும் பூண்டி. இந்த கலசபாகம் குருக்கள் இருக்கார். முன்னூத்தி ஐம்பது வருஷம் வாழ்ந்தவர். நல்லா தெரிஞ்சுங்க. முருகு முருகு என நீ உருகு, அவன் நாமத்தை தினந்தோறும் பருகு. சாப்பாடு இல்லைன்னா எவ்வளவு தவிக்கிறோம். தம்பி சாப்பிட்டியாப்பா? சாப்பிட்டேன். குளிச்சியா? குளிச்சேன். மேக்கப் பண்ணியா? பண்ணேன். சாமி கும்பிட்டியா? இல்லை. ஏன்பா? நேரம் இல்லை. மேக்கப் பண்ண மேக்கப் பண்ண நேரம் இருக்கு, ட்ரெஸ் பண்ண எல்லாம் இருக்கு, சாமி கும்பிட நேரம் இல்லையாப்பா? தயவு செய்து சொல்றேன், தாய்மாரெல்லாம் வந்திருக்கிறீங்க, நீங்க தான் குலதெய்வத்தை முறையா வீட்டெல்லாம் மெழுகி விளக்கி, நாங்கெல்லாம் சும்மா ஒரு மேலோட்டமா, நீங்க தான் சரியா வழிபாடு பண்றாரு. தயவு செய்து சொல்றேன், குலதெய்வ வழிபாடு உலகத்திலேயே நமக்கு சிறந்த வழிபாடு. அப்புறம் பிடிச்ச தெய்வங்களின் வழிபாடு. எந்த கோயில் போனாலும் போங்க, உங்க குலதெய்வத்தை வணங்குங்க, அந்த இடத்துல வணங்குங்க, அங்க அந்த உருவத்துல காட்சி கொடுப்பார். சரியா? நீங்க எதுவா நினைக்கிறீங்களோ அதுவாக மாறுவீர்கள் என்று சொல்லி இப்போ வேத மந்திரங்கள்லாம் ஓத இப்பொழுது இன்னும் சில மணி துளிகளில் நன்னீராட்டு நடக்கின்றது. அந்த தண்ணீர் நம் மீது படுகின்ற பொழுது நாம் செய்த பாவங்கள் வினைகள் இதெல்லாம் கழியும். அப்ப பாவத்தை செய்துட்டு செய்துட்டு போய் கும்பாபிஷேகத்தில் தண்ணி தெளிச்சுக்கலாமா சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா மகா தப்பு. இது வரைக்கும் தப்பு செய்தீங்கன்னா சபரிமலைக்கு போறாங்க, அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நாங்கள் செய்த சகலவிதமான, நான் தெரியாமலும் அறியாமலும் கரெக்டு, அது என்ன அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் அந்த தவறையெல்லாம் குறைத்து கொண்டு ஆலய வழிபாடை புற வழிபாடாக இல்லாமல் அக வழிபாடாகவும் நீங்க செய்கின்ற பொழுது குலதெய்வம் மட்டுமல்ல, நம்முடைய பிரம்மராம்பிகை சமேத மல்லிகார்ஜுன சுவாமி மட்டுமல்ல, இதோ கடலாடியிலே உடைய அபிராமி உடனுரை அமிர்தகடேஸ்வரர் கோவில் கும்பாபிஷேகம் ஆக இருக்கிறது என்று சொன்னார்கள். எல்லா தெய்வங்களுடைய அருளும், அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் அருளும், பன்னெண்டு ஆழ்வார்கள் அருளும், பதினெட்டு சித்தர்களுடைய அருளும், யோகிகள் ஞானிகள் முனிகள் அத்துணை பேருடைய அருளும் உங்களுக்கு எல்லாருக்கும் வாய்க்கும் என்பதை இந்த நேரத்திலேயே சொல்லி இப்பொழுது இப்பொழுது வேத பாராயணம் முழங்க, மேல தாளங்கள் முழங்க, இதோ கும்பாபிஷேக திருக்குடம் முறையாக வலம் வந்து முனீஸ்வரனுடைய திருமேனி மீது நம்முடைய உடலையும் உயிரையும் பொருளையும் சொத்துக்களையும் சுகங்களையும் நம்ம குழந்தைகளையும் காப்பாற்றுகின்ற குலதெய்வத்திற்கு குடமுழுக்கு நடைபெறுகின்றது.
எல்லாருக்கும் அங்கே அங்கே நிக்கட்டும்.
எல்லாருக்கும் தண்ணி ஜலம் அங்கேயும் தண்ணி.
அங்கே ஆச்சாரிய பெருமக்கள் வருகின்ற பொழுது வழிவிட்டு அந்த திருக்குடத்துக்கு வழிவிட்டு நிற்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மனமாற உருக்கமாக நெருக்கமாக அந்த நேரத்தில் ஒரு துளி கண்ணீர் வருமானால் அதுதான் உண்மையான வழிபாடு. வழிபடு வழிபாடு, சமன்படு சமன்பாடு, உடன்படு உடன்பாடு. ஏரி, குளம், குட்டை, முச்சந்தி, ஆறு, அங்கதான் தெய்வங்கள் இருக்கும். ஏன்னா நீர்நிலையில் இருக்கிற இடம், பச்சை பசுமையாக இருக்கக்கூடிய இடம். இந்த அற்புதமான பருவதமலை அடிவாரத்திலே இது ஏன் கடலாடின்னு வந்ததுன்னு நான் பன்னீர்செல்வம் சாரம் கேட்கலான்னு பார்த்தேன். உங்களுக்கு யாராவது தெரியுமா? நானா சொல்றேன், இங்க எங்கேயும் கடல் கிடையாது. ஆனா கடல் ஆடி, என்னது கடல் ஆடுறதுன்னு பார்த்தா பிரம்மராமிகை சமீத மல்லிகார்ஜுன சுவாமியினுடைய அருட்கடல் அருட்பிரவாகம் உங்க ஊருக்கு எந்த நேரமும் கிடைத்து கொண்டிருக்கிறது. அப்போ அருட்கடல் இங்க தேங்கி நிற்கிறது. அதில் தான் நீங்க, ஆமா, அதில் தான் நீங்கள் ஆடிக்கொண்டிருக்கிறீர்கள். அதனால்தான் இது கடலாடி. சிவா.